Hi friends, Thalapathy Vijay அவர்கள் தொடங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் யார் யாருங்கிற ஒரு பட்டியலை தேர்தல் ஆணையம் முறைப்படி வெளியிட்டிருக்கு. வாங்க TVKல யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். Thalapathy Vijay அவருடைய விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலமா தமிழக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பல வருஷங்களா செஞ்சுட்டு வராரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நேரடியா சேவை செய்யணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக அவருடைய விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகமா மாத்தி அரசியல்ல அடியெடுத்து வச்சிருக்காரு. நம்ம தளபதி கட்சி ஆரம்பிச்ச கையோட தேர்தல் ஆணையத்துல அவருடைய கட்சி பெயரையும் பதிவு செஞ்சிருக்காரு. ஒரு கட்சி ஆரம்பிச்சா அந்த கட்சிக்குன்னு முக்கியமான நிர்வாகிகள் இருக்கணும். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா முக்கியமான நிர்வாகிகள் பெயரை தேர்தல் ஆணையத்துல கொடுத்திருக்காங்க. இப்ப தேர்தல் ஆணையத்தின் சார்பா தமிழக வெற்றி கழகத்தோட முக்கிய நிர்வாகிகள் பட்டியலை தேர்தல் ஆணையம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அந்த நிர்வாகிகள் பட்டியலில் தலைவர் பெயர் ஜோசப் விஜய், கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன், தலைமை கழக செயலாளர் ராஜசேகர், இணை கொள்கை பரப்பு செயலாளர் தகிரா. இந்த 5 முக்கியமான நிர்வாகிகள் பெயர்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகங்கிற பெயரை பதிவு செய்யறதுல யாருக்காவது ஆட்சேபனை இருந்தா அவங்க தேர்தல் ஆணையத்துல புகார் தெரிவிக்கலாம்னு அந்த அறிக்கையில தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகங்கிற பேரை பதிவு செய்யறதுல யாருக்காவது பிரச்சனை இருந்தா புகார் தெரிவிக்கலாம்னு சொல்றது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான். யாரும் எந்த ஆட்சேபனையும் சொல்லலைன்னா தமிழக வெற்றி கழகங்கிற பேரை ரெஜிஸ்டர் செஞ்சிடுவாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட பேர் தேர்தல் ஆணையத்துல ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா அடுத்ததா அந்த கட்சிக்காக தனியா ஒரு சின்னத்தை பதிவு செய்வாங்க. இதுக்கு அடுத்து TVK சார்பா எலெக்ஷன்ல கலந்துக்கலாம். Thalapathy Vijay இப்ப சினிமாவில் பிஸியா இருந்தாலும் அவருடைய கட்சி பணிகள் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.